நிலைமை போயிட்டு இருக்கு. போராட்டத்துக்கு வரக்கூடிய பொம்பளைங்களை உரசுறதுக்கே கூட்டிட்டு வர்றாங்க.
பெண்களை கோஷம் போட வைத்து கல்லு முள்ளுகள், இடிகள், உரசல்கள், ஆண்கள் பெண்கள் ஒன்றாக குழும்போது ஹராம் ஹலால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பது. அருமை சகோதரன், யார் கற்றுக் கொடுத்த கலாச்சாரம் இது?
சாலையில் நின்று கூச்சல் போடுவதும் கத்துவதும், அங்கே ஆண்கள் பெண்கள் ஒன்றாக விரவுவதும் உரசுவதும், அதனால் ஹராம்கள் நிகழ்வதும்.
அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தா உன்னால பேச முடியுமா இப்படி? அல்லாஹ்வுடைய பயம் உன்னுடைய உள்ளத்துல கடுகளவாவது இருக்கின்றதா? எங்க சகோதரிகள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு அந்த போராட்டத்துக்கு வர்றாங்க தெரியுமா? வந்து பாரு, உன்னுடைய கல் நெஞ்சத்தை வச்சு பாரு. கை குழந்தைகளை தூக்கி வைத்துக் கொண்டு பால் கொடுக்கக்கூடிய சகோதரிகள் அவங்க வந்து புட்டி பாலை கொடுத்து கொண்டு தங்களுடைய குழந்தைகளை தூக்கிக்கிட்டு அவ்வளவு சிரமப்பட்டு இந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. சேரி பொம்பளைகளுக்கு பர்தா போட்டு விட்டாங்க என்று மோடியினுடைய அண்ணனா நீ பேசிக் கொண்டிருக்கிறியே, இதுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல நீ பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிற. மறுமையில அல்லாஹ் நிப்பாட்டுவானே.